எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் உள்ள இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி போற்றி வக்கரோடையில் நம்ம வந்து அடுத்த பாடல் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது சிவப்பேற்று நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தன்னை தெரிவித்து தன் தாளில் உட்கிடந்த என்னை தெரிவித்த எல்லையின் கண் மின்னாரும் வண்ணம் உருவம் மருவும் குணமயக்கம் என்னும் கலை காலம் எப்பொருளும் முன்னம் எனக்கு இல்லாமை காட்டி பின் பெய்தியவா காட்டி இனி செல்லாமை காட்டும் செயல் போற்றி அப்படின்னு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான விளக்கம் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது தன்னுடைய அந்த பெருங்கருணையினால் தன்னை எனக்கு உணர்த்தி உணர்த்தி நான் எனது அடியவன், நான் வந்து தனது அடியவன் என்பதையும் உணர்த்திய போது, அப்போ அதாவது அவர் அவருடைய இறைவனுடைய அந்த பெருங்கருணையினால் இறைவன் வந்து தன் தன்னை இறைவன் வந்து என இறைவனை எனக்கு உணர்த்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனை எனக்கு உணர்த்தி தான் வந்து தனது அடியவன், நான் வந்து மறைஞான சம்பந்தருக்கு அடியவன் உமாபதி சிவாச்சாரியார் இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா மறைஞான மறைஞான சம்பந்தரை இறைவன் தானே அவர், அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ தனது பெருங்கருணையினால் தன்னை எனக்கு உணர்த்தி தான் நான் தனது அடியவன் என்பதையும் உணர்த்திய போது மின்னல் போல் தோன்றி அழிகின்ற அந்த யாக்கையும், அது மின்னல் மாதிரி தோன்றி அழிகின்ற இந்த உடல் யாக்கையும் அதனோடு கூடிய மயக்கங்களும் என் அறிவிற்கு துணையாய் நின்ற அந்த கலை காலம் முதலிய தத்துவங்களும் பொருந்தாத தன்மையான அந்த கேவல நிலையையும் பின் அவை வந்து பொருந்திய சகல நிலையையும் உணர்த்தி இனிமேல் அவை என்னை வந்து பொருந்தாத வண்ணம் சுத்த நிலை எய்திய தன்மையையும் உணர்த்தி அருளிய பேராற்றலை வணங்குகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இறைவன் தன்னுடைய கருணையினால் தன்னை உணர்த்துறாரு. த தன்னை வந்து த கருணையினால் இறைவனை நமக்கு இந்த உமாபதி சிவாச்சாரியாருக்கு உணர்த்துதாரு. அதனால் உமாபதி சிவாச்சாரியார் இப்போ மறைஞான சம்பந்தருக்கு அடியவர் இல்லையா, அடியவன் அப்படிங்கிறதையும் உணர்த்தி உணர்த்திய போது இந்த மின்னல் போல தோன்றி அழிகின்ற இந்த யாக்கை, இந்த உடம்பு தோன்றி டக்குன்னு வந்து தோன்றி அழியக்கூடியது இல்லையா, அந்த மின்னல் போல் தோன்றி அழிகின்ற இந்த யாக்கையும் அந்த உடலையும் அதனோடு கூடிய அந்த மயக்கங்களும் என்னுடைய அறிவுக்கு துணையாய் நின்ற இந்த தத்துவங்கள், காலம் கலை காலம் அப்படிங்கிற தத்துவங்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா, அதுவும் அந்த அதெல்லாமே பொருந்தாத தன்மையான அந்த கேவல நிலை. கேவல நிலையில் எந்த தத்துவங்களும் அதுக்கு இல்லை. ஏன்னா பிறவியே வரல அதுக்கு இல்லையா, உடம்பு கொடுக்கப்படல, தனுகரண போனம் கொடுக்கப்படல, தத்துவங்கள் கொடுக்கப்படல, பிறவிக்கே வரல அந்த உயிர். அப்போ அந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த கேவல நிலையில தான் முதல் இருந்தது இல்லைங்களா. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது மின்னல் போல் தோன்றி அழிகின்ற அந்த யாக்கையும் அதனோடு கூடிய மயக்கங்களும் என்னுடைய அறிவுக்கு துணையாய் நின்ற கலைக்காலம் முதலிய தத்துவங்களும் பொருந்தாத தன்மையான கேவல நிலையையும். அப்போ இது பூரா கேவல நிலையில இல்லை, முதல்ல அந்த நிலை தான் உயிருக்கு இருந்தது. அப்போ அந்த கேவல நிலையையும் அதுக்கு பிறகு அவை வந்து பொருந்திய சகல நிலையையும், அந்த சகல நிலையில தான் இந்த உடம்பு, இந்த மயக்கம், இந்த மய மாயை, அப்புறம் வந்து இந்த கா கலை காலம் எல்லாம் தத்துவங்கள் இது எல்லாமே கொடுக்கப்படுது. அப்போ அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த சகல நிலை கொடுக்கப்பட்டது இல்லையா, அதையும் உணர்த்தி இனிமேல் அவை என்னை வந்து பொருந்தாத வண்ணம் சுத்த நிலை எய்திய அந்த தன்மையையும் உணர்த்தி அருளிய பேராற்றலை வணங்குகிறேன். அப்போ கேவல நிலைன்னு நீ எப்படி இருந்த அப்படின்னு, அதாவது இறைவன் தன்னையும் உணர்த்துதாரு, அந்த உயிரினுடைய தன்மையையும் அவர் வந்து எடுத்து காட்டுறாங்க. அந்த மறைஞான சம்பந்தர் உமாபதி சிவாச்சாரியாருக்கு தன்னையும் உணர்த்தி உமாபதி சிவாச்சாரியார் அப்படி அந்த ஆன்மாவுடைய அந்த அந்த ஆன்மானுடைய தன்மையும் அவருக்கு உணர்த்துறாரு. அந்த ஆன்மாக்கள் எல்லாமே முதல்ல அந்த கேவல நிலையில இருந்தது. அப்போ எந்த விதமான உடல் கொடுக்கப்படல, தத்துவங்கள் எதுவுமே இல்லாத அந்த கேவல நிலையில தான் அந்த ஆன்மா இருந்தது. அதுக்கப்புறம் சகல நிலையில இது எல்லாமே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, திரும்ப அந்த அவருக்கு வந்து சகல நிலையை உணர்த்தி இனிமே வந்து அந்த என்னை வந்து அந்த பொருந்தாத வண்ணம் திரும்பவும் அந்த கேவல நிலைக்கு அந்த அறியாமைக்கோ போகாத அந்த ஒரு நிலை, அதை போகா என்னை வந்து பொருந்தாத வண்ணம் சுத்த நிலைக்கு கொண்டு வந்துட்டார் இறைவன். சரிங்களா? முதல்ல வந்து கேவல நிலை, அடுத்தது சகல நிலை, அதிலெல்லாம் நீ இருந்த அப்படின்னு சொல்லி இப்போ சுத்த நிலையை கொடுத்து இனிமேல் நீ அந்த இதுக்கு நீ போக வேண்டாம், போக முடியாது இல்லையா, போக தேவையில்லை. அப்போ வந்து அந்த இது பொருந்தாத வண்ணம் எனக்கு இந்த சுத்த நிலையை தந்த உங்களுக்கு உங்களுடைய தன்மைக்கும் உங்களுடைய பேராற்றலையும் நான் வணங்குகிறேன் அப்படின்னு உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இறைவன் ஆகிய அந்த மறைஞான சம்பந்தர் தன்னையும் அவருக்கு உணர்த்துறாரு, அதே மாதிரி உமாபதி சிவாச்சாரியாரையும் அந்த ஆன்மாவினுடைய தன்மையும் உணர்த்துறாரு. உணர்த்திட்டு இந்த ஆன்மாக்கள்லாம் முதல்ல இப்படி இருந்ததுப்பா, இந்த மாதிரி அறியாமையில் அந்த கேவல நிலையில் இருந்தது, அப்போ எதுவுமே கொடுக்கப்படல. அப்புறம் சகல நிலையில் தனுகரண போன போகம் இந்த மயக்க மய மாயை அப்புறம் எல்லா தத்துவங்கள் இதெல்லாமே கொடுக்கப்பட்டதுலேயே அந்த ஒரு நிலையும் உணர்த்தாரு. இப்போ நீ சுத்த நிலைக்கு நீ வந்துட்டப்பா, இனிமேல் நீ அந்த நிலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு அந்த எல்லா தன்மையும் அவருக்கு உணர்த்தி அருள்றார் இல்லையா, அந்த பேராற்றலை நான் வணங்குறேன் அப்படின்னு உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. ஸோ தோற்றமில் காலமாய் ஆணவத்தால் கட்டுண்டு அறியாமையே வடிவாக கிடந்த அந்த உயிருக்கு இறைவன் பொற்புடைய மாயையை புணர்ப்பித்து சகல நிலையில் செலுத்தி அதன் பின் படிமுறையே வளர்த்து அந்த சுத்த நிலையை அருளுகிறான். அப்போ தோற்றமில் காலமாகவே இந்த ஆணவ மடத்தில் வந்து கட்டுண்டு கிடந்த அறியாமையே வடிவாக கிடந்த அந்த உயிருக்கு இறைவன் வந்து ஒரு மாயையை புணர்ப்பித்து இந்த சகல நிலையில செலுத்தி அதுக்கு பிறகு படிப்படியே படிமுறையில் வளர்த்து வந்த அந்த நிலையை வந்து அப்படிதான் வந்து அருளை வந்து கொடுக்குறான் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த சுத்த நிலையை அதாவது புடர்ப்பித்து சகட நிலையில செலுத்தி அதன் பிறகு படிநிறையே வளர்த்து அந்த சுத்த நிலையை அருளுகிறான். இவ்வாறு அருளுக்கு உரியதான அந்த உயிர், இப்போ அருளுக்கு உரியதா ஆயிற்று அந்த உயிர், மீளவும் பிறவி துன்பத்திற்கு ஆட்படுவது இல்லை. அப்போ திரும்ப பிறவி துன்பத்துக்கு அது ஆட்படாது. ஏன்னா இப்போ திருவருளுக்கு உரியதான உயிராக அது வந்து மீண்டுட்டு. சரிங்களா? இவ்வாறு அருளுக்கு உரியதான உயிர் மீண்டும் அந்த பிறவி துன்பத்துக்கு அது ஆட்படுவது இல்லை. அந்த பெருங்கருணையை நினைவு கூர்ந்து வணங்குகிறார் ஆசிரியர். ஸோ இந்த பெருங்கருணையை செய்த உங்களை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தரை பார்த்து அவங்க வந்து வணங்குவதாக இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த தன்னையும் அந்த குரு, அதாவது குரு அப்படிங்கிறவங்க அந்த ஞானாசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ஞானத்தை வந்து நமக்கு போதிக்கும் போது இந்த முப்பொருளினுடைய தன்மையை நமக்கு வந்து விளக்கி சொல்லுவாங்க இல்லையா. அதை மாதிரி தன்னுடைய தன்மையும் சொல்லி ஆன்மாவினுடைய தன்மையும் சொ சொல்லி நம்முடைய அந்த அந்த மூன்று அவத்தைகள் காரண அவத்தைகள் இருக்கு இல்லையா, அதையும் சொல்லி விளக்கி இப்போ நீ சுத்த நிலைக்கு வந்துட்டப்பா, இனி நீ மீண்டும் அந்த ஒரு பிறவி துன்பத்துக்குள்ளே நீ போக வேண்டாம், போக முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பேரை ஒரு கருணையினால் செய்த உதவியை நினச்சி உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தருக்கு வணக்கம் கூறுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. Masters, yes masters, thank you masters.